Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி வீடியோவில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம எப்படி alovera gel வீட்டிலேயே செய்யலாம்னு பார்க்கலாம். முக்கியமாக இதை நான் சூடு எதுவும் பண்ணல. அப்படி ஹீட் பண்ணினோம்னா இதோட நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே போயிடும். ஸோ நீங்களுமே சூடு பண்ணிடாதீங்க. அண்ட் இந்த மாதிரி ஜெல் ஃபார்மில் வரதுக்கு ஜெலட்டின் சேர்க்காம எதுவுமே சேர்க்காம இது தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். ஸோ இந்த நேச்சுரலான alovera ஜெல்லை தான் நம்ம ஃபேஸில் போடும்போது ஹேரில் போடும்போது உண்மையான சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும், வேறு எந்த ப்ராடக்ட்டும் சேர்க்காம. இந்த நேச்சுரல் alovera gel செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. முதலாவது alovera. இதை எப்படி செலக்ட் பண்ணணும்னா இந்த இலையை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, அண்ட் அதோடு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முத்தின மாதிரியும் இருக்கக்கூடாது. அதாவது பார்க்குறதுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இலைகளில் பார்த்தீங்கன்னா தான் அதோட ப்ராப்பர்ட்டிஸுமே நல்லா இருக்கும் அண்ட் அதோட ஜெல்லுமே நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக நான் பண்ண போகிற இந்த ஜெல்லில் ஜெலட்டின் எதுவுமே சேர்க்கல. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல் திக்காக வரதுக்காக ஜெலட்டின் சேர்ப்பாங்க. ஜெலட்டின் சேர்க்குறதால எந்த யூஸுமே கிடையாது. அதாவது உங்கள் ஃபேஸுக்கு இது எந்த ஒரு டிஃப்ரென்ஸையும் தராது. பட் பார்க்குறதுக்கு வேணும்னா இது ஜெல் ஃபார்மில் இருக்கும், அவ்வளவுதான். இப்போ இதை வெட்டினதுக்கு அப்புறமா இதோடைய கீழ்கரையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லோ கலரில் ஒரு ஜெல் வரும். அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வச்சோம்னா இது எல்லாமே வடிஞ்சு போயிடும். இதுக்கப்புறமா இதை எடுத்து நாம் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த அலோவேராவை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இதில் குட்டி குட்டி முள் இருக்கும் இல்லையா, அதையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதோட மேல் லேயரையும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை ஒரு கத்தி வச்சு இந்த ஜெல்லை எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதுக்கு நல்ல ஷார்ப்பான கத்தி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பல்லு வச்ச சொர சொரப்பான கத்தி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கத்தியை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இந்த கத்தி வச்சு நல்ல லைட்டாக கீரை கீரை உங்களுக்கு இந்த ஜெல் மட்டும் அப்படியே வரும். இதுக்கு ஷார்ப்பான கத்தி யூஸ் பண்ணினோம்னா இந்த மாதிரி பண்ணவே முடியாது. பாருங்கள், இந்த ஜெல் அப்படியே நமக்கு கிடைக்குது. ஆனால் ஷார்ப்பான கத்தி வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் அப்படியே வெட்டி வந்துடும். ஸோ இந்த மாதிரி சொரசொரப்பான கத்தி யூஸ் பண்ணினாலே இந்த மாதிரி ஜெல்லை மட்டுமே நம்ம தனியாக எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் அதோட பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு வேஸ்டேஜுமே இருக்காது. alovera gel பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடுப்பில் வச்சு பண்ணுவாங்க, இல்லைன்னா டபுள் பாயில் மெத்தடில் இதை சூடு பண்ணுவாங்க. பட் அப்படி பண்ணாதீங்க. அண்ட் அதோட இதை மிக்சி ஜார்லையும் பிளெண்ட் பண்ணி எடுக்காதீங்க, ஏன்னா இது தண்ணி மாதிரி ஆகிடும். அண்ட் அதோட மிக்சியோட ஹீட்டுமே இதில் வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாக செய்யும் போது உங்களுக்கு அதோட ப்ராப்பர்ட்டிஸ் எதுவுமே வீணாகாது. இந்த ஜெல்லை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். வெளியே வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த ஜெல் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு ஜெல் ஃபார்ம்லேயே நமக்கு கிடைச்சிருக்கு.
இப்போ இது கூட நான் விட்டமின் இ ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபார்மசிலையுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் ரொம்ப ரொம்பவுமே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது உங்கள் தலைமுடி ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் அதோட முக்கியமாக இந்த விட்டமின் இ ஆயில் பார்த்தீங்கன்னா இது உங்கள் ஃபேஸை நல்லாவே glow ஆக்கும். டார்க் ஸ்பாட்ஸ், பிம்பிள்ஸ் எதுவாக இருந்தாலுமே கிளியர் பண்ணிடும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. முக்கியமாக இந்த alovera ஜெல்லோட விட்டமின் இயை சேர்த்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இன்னும் ரொம்பவே அதிகரிக்கும். அண்ட் அதோட நம்ம ஃபேஸுமே ரொம்ப ரொம்ப கிளியர் ஆகும். இப்போ இந்த விட்டமின் இ ஆயிலை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க alovera ஜெல்லோட சேர்த்து நல்லாவே பீட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இந்த கற்றாழை ஜெல்லை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கற்றாழை ஜெல் அண்ட் அது கூட கொஞ்சமாக சீனி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதோட ரெண்டு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஒரு சின்ன பவுலில் நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கற்றாழையிலேருந்து நமக்கு தேவையான அளவு ஜெல்லை எடுத்துக்கொள்ளலாம். இது கூடவே கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அதோட ரெண்டு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சீனி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நாட்பட்ட கருமைகள் எல்லாமே நீங்கிரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கண்ணை கழுத்தை சுற்றி கருவளையங்கள் காணப்படும் இல்லையா, அது அப்புறம் தோல் சுருக்கங்கள், சூரிய கதிர்களால் ஏற்படுற கருமைகள், சன்பர்ன், முக்கியமாக டெட் செல்ஸ் கூட இதனால் ரிமூவ் ஆகும். இந்த டெட் செல்ஸ் ரிமூவ் ஆனாலே உங்கள் முகம் இன்ஸ்டண்ட்டாகவே ரொம்ப பளிச்சுன்னு glow ஆகிடும். முக்கியமாக ஆண்கள், அதாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க வெயிலில் அலைஞ்சி திரிவாங்க இல்லையா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைகளில் சன்டேன் ஏற்படும். இவங்களும் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா உங்கள் முகத்தில், கழுத்து, கை கால், முக்கியமாக சன்டேன் ஏற்பட்ட இடங்களில் இது மாதிரி நல்லாவே மைல்டாக மசாஜ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற க்ரீமை வாங்கி யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நைட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணினாலே போதும், நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள்னாலே அழகுதாங்க. அழகான நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியமான வாழ்வுக்கு தாங்க நம்ம அடுப்படியில் கஷ்டப்படுறோம். ஆனாலும் அந்த கஷ்டம் நமக்கு சந்தோஷத்தையும் மனநிறைவையும் ஒவ்வொரு நாள் முடிவுலையும் நாம ஃபீல் பண்ணணும். அப்படி நாம ஃபீல் பண்ணி எல்லாமே நம்ம அழகிய குடும்பத்துக்காக தானேன்னு நினைச்சு வாழ்கிற வாழ்க்கை தாங்க அற்புதமான அன்பு நிறைஞ்ச அழகான வாழ்க்கை. அழகை பாதுகாக்கிறது ஒரு அறிவு சார்ந்த விஷயம் தாங்க. நாம அழகா ஆரோக்கியமா இருந்தா தானே நம்ம வீட்டை பாதுகாக்கலாம். ஏன்னா அழகுன்றது ஒரு கான்ஃபிடென்ஸ் தானே. இந்த முயற்சிக்கான பலன் உங்க அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்ன போல முயற்சி செய்யறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்க அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இன்னும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.